Welcome to our S M craft and gardening. இன்றைக்கி கிராஃப்டில் ஒரே கலரில், அதாவது பிளாக் அண்டு ஒயிட்டு, ஒயிட்லேயே இன்றைக்கி பலவிதமான சைஸில் பலவிதமான டிசைனில் போட்டிருக்குறோங்க. இது வந்து அஞ்சு ரோல் இந்த கூடை. மொத்தம் எத்தனை பூனா ரெண்டு நாலு ஆறு எட்டு பதினொன்று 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 பதினொன்று, மொத்தம் முப்பத்தி மூணு பூ. இது அடி வந்து ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு பதினஞ்சு பதினஞ்சு அடி அகலம், முப்பத்தி மூணு பூ போட்டால் கரெக்டாக. முன்னாடி வந்து இது நாலு ரோலில் போடலாம். ஆனால் இப்போ வந்து ஒன் எயிட்டி கிராம் தான் இருக்குது இல்லைங்களா, அதனால் இது வந்து இப்போ கரெக்டாக அஞ்சு ரோல் வந்துடுது. இந்த ஒயர் வந்து நம்ம ஏற்கனவே இந்த வரி குதிரை கைப்பிடி போட்டிருக்கோம் நம்ம வீடியோவில், பார்க்கலன்னா நான் அந்த லிங்க்கு தரேன். இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு ஒயர் நாற்பது ஒயர் இது உள்ளே சொருகியிருக்காங்க. ஏழு ஏழு இது வச்சுருக்கேன் இதுக்கு, ஏழு ஒயரு இந்த இதுக்கு போட்டிருக்கேன். நாலு பிளாக்கும் மூணு ஒயிட்டும் இடையில இடையில ஒன்று கொடுத்து வாங்கினா தான் இந்த டிசைனு இது வருங்க. இதுக்குள்ளே பாருங்கள், நல்லா அழுத்தமாக இருக்குது பாருங்கள். இது வந்து நிறைய ஒயர் கொடுத்து சொருகியிருக்கோம். இதில் வந்து குமிழ் பார்த்திங்கன்னா எட்டு குமிழ் வச்சுருக்கேன். ஏன்னா அடியும் அகலம் உங்களுக்கு வந்து கூடையும் நீளமாக இருக்கிறதுனால எட்டு குமிழ் வச்சுருக்கேன். இந்த சைடு நாலு, இந்த சைடு நாலு வச்சுருக்கேன். இதுக்குள்ளே பாருங்கள், குச்சி சொருகி கூட நல்லா அழுத்தமாக இருக்குது பாருங்கள். நல்லா செம்ம பெருசாக இருக்குது பாருங்கள். இது நல்லா இந்த மார்க்கெட்டுக்கு பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்குலாம் இது நல்லா சூட் ஆகும். உள்ளேயும் பாருங்கள், நல்லா அகலமாக இருக்குது பாருங்கள். இது வந்து ஒரு மாடல். இது வந்து சென்டரில் மட்டும் இந்த ஒயிட்டு, பியூர் ஒயிட்டு. இது அப்படியே சுற்றி ரவுண்ட் பார்த்திங்கன்னா இந்த இந்த பக்கம் வரைக்குமே இது வந்து ஃபுல்லாக டபுள்ஸ் கலரில் வருங்க. இந்த சென்டர் மட்டும் ஒயிட்டில் வர்ற மாதிரி இது ஒரு டிசைனு. நெக்ஸ்ட்டு டிசைன் பார்ப்போம். இது நம்ம மூணு ரோல் கூடன்னு முன்னாடி சொல்லுவோம். இப்போ இது வந்து நாலு ரோலுக்கு இப்போ ஆயிடுத்து. இது இது ஒரு டைப்பு. இது வந்து பாக்ஸ் டைப்பில் போட்டிருக்கோம். பாக்ஸ் டைப்பில் நாலு சைடும் பிளாக்கு, சென்டரில் வந்து ஒயிட் வர்ற மாதிரி நம்ம செட் பண்ணி அடி அது மாதிரி போட்டுக்கணுங்க. இப்போ இதுக்கு வந்து ரெண்டு நாலு ஆறு எட்டு பன்னெண்டு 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 இருபத்தி நாலு ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து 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 பத்து, மொத்தம் முப்பது பூவுங்க இது.
முப்பது பூ. அகலம் வந்து ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு பதிமூணு பதிமூணு பூ அகலத்துக்கு போட்டிருக்கோம். முப்பது பூ இந்த நீளத்துக்கு போட்டிருக்கோம். அதே முப்பது வந்து இதில் வருங்க. பத்து பத்தா பாக்ஸ் டைப்பில் இங்கே பத்து இங்கே பத்து, இந்த உயரத்தில் பதினொன்று போட்டு ஒன்று வந்து உள்ளே சொருகிறதுனால மொத்தம் வந்து முப்பத்தி ஒரு இது ஹைட்டு வச்சுட்டு ஒரு பூ உள்ளே சொருகிட்டோம்னா மொத்தம் முப்பதில் இந்த மாதிரியான ஒரு பாக்ஸ் டைப்பில் சூப்பரான ஒரு கூடை நமக்கு கிடச்சிருங்க. இதுக்கு ஆறு ஒயர் கொடுத்துருக்கேன் இந்த இதில். இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது ஒயர் உள்ளே சொருகி உள் ஒயருக்கு உள்ளே சொருகியிருக்கோம். இது வந்து பியூர் பிளாக்கில் போட்டிருக்கேன். ஏன்னா இந்த ரெண்டு சைடும் பிளாக்குன்றதுனால இதுக்கு பியூர் பிளாக்கில் கைப்பிடி போட்டால் அது நல்லாயிருக்குமேன்ட்டு அந்த மாதிரி போட்டிருக்கேன் பாருங்கள். இது ஒரு டிசைன். இது நம்ம நார்மலாக முன்னாடி ரெண்டு ரெண்டு ஆரம்பத்தில் போடும்போது தான் இது ரெண்டு ரோல் கூடைன்னு பேர். அப்புறம் ரெண்டரை ரோல் ஆச்சு. இப்போ இது கரெக்டாக எக்ஸாக்டாக மூணு ரோல் இது வருதுங்க. இது வந்து ஒம்பது ஒம்பது பூ, ரெண்டு நாலு ஆறு ஒம்பது, ஒம்பது ஒம்பது இருபத்தி ஏழு. இங்கே வந்து அடி வந்து ரெண்டு நாலு ஆறு எட்டு பதினோரு பூ வந்து அடி அகலத்துக்கு போட்டிருக்கோம். இதுலேயும் குச்சி சொருகியாச்சு. இதில் வந்து நாலு குமிழ் சொருகியாச்சு. அதே மொத்தம் மூணு இருபத்தி ஏழு. அதே பாக்ஸ் டைப்பில் முன்னாடி காமிச்சது பிளாக் இருக்கும் நாலு மூலையிலையும். இந்த சைடில் வந்து சென்டரில் வந்து ஒயிட் இருக்கும். இப்போ அது அப்படியே ஆப்போசிட்டாக இதில் வந்து நாலு பக்கமும் ஒயிட்டு, சென்டரில் பிளாக் வர்ற மாதிரி டிசைன் போட்டு கொடுத்தாச்சு. இதுக்கு வந்து பியூர் ஒயிட்டு. இது வந்து அஞ்சு ஒயர். இதில் இதுலேயும் வந்து ஒரு கிட்டத்தட்ட இருபது இருபத்தி ரெண்டு ஒயர் இது உள்ளே சொருகியிருக்கோங்க. இது ஒரு டைப் பாருங்கள். எல்லாமே அட்ராக்டிவாக இருக்கும் நம்மளுடைய கூடை எல்லாமே. இது அடுத்த டிசைன் பாருங்கள். இது வந்து ரெண்டே முக்கால் ரோல் ஆயிடுச்சு இது போடுறதுக்கு. இது எத்தனைன்னா ரெண்டு நாலு ஆறு எட்டு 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 மூணு எட்டு இருபத்தி நாலு, மூ மூணு ரோலுக்கு கொஞ்சம். அது வந்து கைப்பிடியோடு சேர்த்து ஒரு மூணே கால் ரோல் முன்னாடி காமிச்சது. இது வந்து ரெண்டே முக்கால், கிட்டத்தட்ட மூணு ரோலுக்கு கொஞ்சம் கம்மியாக இருந்ததுங்க. இது வந்து மூவெட்டு இருபத்தி நாலு பூ. இது பார்த்திங்கன்னா முன்னாடி பாக்ஸ் டைப்பில் காமிச்சோம்ல, இது வந்து ஹாஃப் ஹாஃபாக பிரித்தாச்சு. ஒரு பாதி ஹைட்டு இருபத்தி நாலில் பன்னெண்டு வந்து ஒயிட்டாகவும், இந்த சைடு சென்டரில் இந்த பக்கம் பன்னெண்டு வச்சு டபுள் சைடும் இந்த இங்கே வந்து பியூர் பிளாக்கில் வர்ற மாதிரி இது ஒரு டிசைனில் கொடுத்தாச்சுங்க. ஒவ்வொரு கூடையுமே ஒவ்வொரு டிசைனில் நம்ம போட்டிருக்கோம்.
மொத்தம் இருபத்தி நாலில் இருபத்தஞ்சி போட்டு ஒன்று சொருகுனா மத் கரெக்டாக இந்த சைடு இருபத்தி நாலு, இந்த சைடும் இருபத்தி நாலு. இதுக்கு டபுள் சைடு டபுள் கலரில் கைப்பிடி போட்டிருக்கேன் பாருங்கள். இதுலேயும் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பதினெட்டு ஒயர் கிட்டத்தட்ட இது உள்ள உள் ஒயர் கொடுத்தாச்சு. இதுக்கும் எல்லாத்துக்குமே நம்ம குச்சி சொருகியாச்சுங்க. அடி அப்போ தான் நம்ம ஸ்டிஃபாக நிற்கும் கூடன்றதுனால எல்லாத்துக்குமே நம்ம உள் ஒயர் சொருகி குச்சி சொருகி இதுக்கும் உள் ஒயர் சொருகியாச்சு. கைப்பிடிக்கும் ஸ்ட்ராங்காக. அடுத்தது இதில் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த இந்த க கைப்பிடிக்கு வந்து இந்த மாதிரி இப்படி உள்ள ஒரே ஒயரில் அப்படியே கொடுத்து கொடுத்து இந்த ஒவ்வொரு பூலையும் கொடுத்து வாங்கினா இந்த மாதிரி இருக்கும். நான் ஏற்கனவே காமிச்ச நாலு கூடையிலையுமே அதே போல் தான் இருக்கும். நான் இன்னொரு தடவை திரும்பி காமிக்கும்போது காமிக்கிறேன் பாருங்கள். இப்படியும் நம்ம ஒரு கைப்பிடிக்கு இந்த மாதிரி ஒயரு இந்த இது கழண்டு வராமல் இருக்கிறதுக்கு சொருகும்போது இது ஒரு மாடலில் நம்ம சொருகலாம். இது எக்ஸாக்டாக ரெண்டரை ரோலுங்க. இதுவும் ஒரு ஹாஃப் ஆஃப் கூட தான். முன்னாடி நம்ம காமிச்சதும் ஹாஃப் ஆஃப் தான். ஆனால் அது வந்து டபுள் கலர் கலந்தது. இது சிங்கிள் சிங்கிள் கலராக கலந்ததுங்க. இந்த கூடை நான் வந்து பின்னுறது நான் அதுக்கப்புறமா தனியாக வீடியோ போடுறேன் உங்களுக்கு எப்படி பின்னுறதுன்னு. இது வந்து ஃபுல்லாக கீழே வந்து பாட்டம் இங்கேயுமே பிளாக்காக இருக்கும், இதுவுமே பிளாக்கு. மேலே மட்டும் ஃபுல்லாக பியூர் ஒயிட்டு, வெறும் வெள்ளை ஒயர் மட்டும் கொடுத்து போடுறது. இதுக்கு வந்து ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு பதினாலு பதினாறு பதினெட்டு இருபது இருபத்தி ரெண்டு. ஏற்கனவே காமிச்சது இருபத்தி நாலு, இது வந்து இருபத்தி ரெண்டு. கரெக்டாக ரெண்டரை ரோலு. இதுக்கு கான்ட்ராஸ்ட்டாக நல்லா எடுப்பாக இருக்குமேங்கிறதுனால வந்து பிளாக் கலரில் கைப்பிடி கொடுத்துருக்கேன் பாருங்கள். அது கூட செம லுக்காக இருக்குது இது. ஏன்னா இதில் ஒயிட் கலர் கொடுக்கலான்னு பார்த்தா ஒயிட் கலர் கொடுத்தா போரிங்காக இருக்கும், நல்லாயிருக்கு அது பார்க்குறதுக்கு. இது பார்க்கும்போது நல்லாயிருக்கு. கீழே உள்ள கைப்பிடி இந்த இந்த கலருக்கே கைப்பிடி கொடுத்ததுனால சூப்பராக இருக்குது பாருங்கள். ரிச் லுக்காக இருக்குது பாருங்கள் இந்த கூடை. இது வந்து நாலு ஒயர் தான். நாலு ஒயர் கொடுத்து இதுலேயும் வந்து பதினஞ்சு பதினாறு ஒயர் இதுலேயும் கொடுத்துருக்கோம். உள்ளே நம்ம எவ்வளோ உள்ளே கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு இந்த கைப்பிடி வந்து அகலமாகவும் இருக்கும், ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். இப்போ இதில் இது வந்து சின்ன கூடைன்றதுனால ஒரு பதினஞ்சு பதினாறு, அதில் இருபது இருபத்தி ரெண்டு ஒயர் கொடுக்கலாம். இதில் வந்து ஒரு பதினஞ்சு பதினாறு வச்சும் கொடுக்கலாங்க. இது நம்ம ஏற்கனவே நாலு ரோலில் வந்து இந்த ஒன் டு ஒன் கூட போட்டிருக்கோம், கேப்லெஸ் பேஸ்கெட் போட்டிருக்கோம். அதே மாதிரி பிளாக் அண்ட் ஒயிட் காம்பினேஷனில் நம்ம வந்து போட்டிருக்கோங்க. இது வந்து எக்ஸாக்டாக ரெண்டு ரோல் ஆயிருக்கு. இது எவ்வளோன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு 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 இருபத்தி எட்டு ஒயர் இதில் கொடுத்துருக்கோம். ஆனால் இது இருபத்தெட்டுன்னா ஆனால் சின்னது தான். அதை விட நம்ம ஏற்கனவே அந்த ரெண்டு இருபத்தி ரெண்டு பூ வச்சுருக்கோம்ல, அதை விட இது இதுக்கு அடுத்த ச சின்ன சைஸ் கூடங்க இது. இதுலேயுமே வந்து இதில் பாருங்கள் கைப்பிடி எப்படி இப்போ இந்த சொருகி இருக்கிறது பாருங்கள். இங்கே மேலே ஒரு தனியாக பிட்டு ஒயரு, கீழே ஒரு பிட்டு ஒயர். ஸோ இப்படியும் போடலாம். இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குன்னா இந்த கேப்லேயும் மூணு இதுலேயுமே போடலாம். இது போதும், இது சின்ன கூடன்றதுனால நான் வந்து ரெண்டு கொடுத்துருக்கேன். இதுவும் நாலு ரோல் தான், நாலு ஒயர் தான் இதுக்கும் கைப்பிடிக்கு. இதுலேயும் ஒரு பதினஞ்சு ஒயர் கொடுத்ததுனால கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கட்டுமேனு கொடுத்துருக்கேங்க.
எல்லாத்துக்குமே அடியில் குச்சி சொருகியாச்சு. குச்சி சொருகிட்டு எவ்வளோ நல்லா ஸ்டிஃபாக இருக்குது பாருங்கள். குச்சி சொருகிட்டு குமிழ் வச்சாச்சு எல்லா கூடையிலுமே. இது பாருங்கள், இது வந்து ஒன்றரை ரோல் இந்த கூடை. இது வந்து ஒன்று ஒன்று ஒரு ஒரு இது வந்து பியூர் ஒயிட்டாக இருக்கும். அடுத்தது மிக்ஸ்டு நாட்டில் வரும், அடுத்தது பியூர் ஒயிட்டு. அதே மாதிரி நம்ம கொடுத்த அடி கொடுக்கும்போதே நம்ம வந்து அது மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி கொடுத்துக்கணும். இது வந்து ஃபுல்லாகவே அடியில் வந்து மிக்ஸ்டு நாட்டிலே போட்டுட்டு இந்த ரெண்டு சை இந்த பக்கம் பார்த்திங்கன்னா அப்படியே உல்ட்டாவாக இருக்கும். இங்கே வந்து ஒயிட்டும் மிக்ஸ்டு not வருதா, இந்த சைட் பார்த்திங்கன்னா பிளாக்கும் மிக்ஸ்டு நாட்லேயும் வருங்க. இது வந்து எத்தனைன்னா ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு பதினாலு பதினாறு பதினெட்டு பத்தொம்போது ஒயர். நம்ம நார்மலாக ஒன்றரை ரோல் கூட போடுறோம் இல்லைங்களா, அதே மாதிரி அதுலேயே மிக்ஸ்டு கலர்லேயே நான் வந்து கைப்படி போட்டிருக்கேன். இதுவும் நாலு ஒயர் தான். நாலு ஒயரில் ஆனால் பத்து பன்னெண்டு ஒயர் தான் இது உள்ளே விட்டுருப்பேன். நமக்கு கொடுக்க கொடுக்க என்ன ஆகும்னா அந்த ஒயர் வந்து திக்னஸ் குறைஞ்சிட்டே இருக்கும். நிறைய ஒயர் கொடுத்தோம்னா கைப்பிடி மொத்தமாக இருக்கும். கொஞ்சமாக கொடுக்க கொடுக்க வந்து இது இது பாருங்கள், அந்த முன்னாடி கூடைக்கும் இந்த கூடை பாருங்கள், இந்த கூடை கொஞ்சம் மொத்தமாக இருக்குது இல்லைங்களா. இதுவும் நாலு ரோல் தான், இதுவும் நாலு ரோல் தான். ஆனால் இதில் வந்து கொஞ்சம் கைப்பிடி இந்த உள்ள ஒயர் வந்து கொஞ்சம் கம்மியாக கொடுத்ததுனால இது கொஞ்சம் மெலிசாக தெரியும். அடுத்தது இது பாருங்கள், இது ஃபுல்லாகவே மிக்ஸ்டு நாட்லேயே வரும், ரெண்டு டபுள் கலரில் வரும். இந்த சைடு மட்டும் சிங்கிளாக, ரெண்டு சைடில் மட்டும் பிளாக்கு. கீழே ஃபுல்லாகவே மூணு இந்த பக்கம் இந்த பக்கம் பின்பக்கம் எல்லாமே ஒரே மாதிரி டிசைனு. இந்த ரெண்டு சைடில் மட்டும் பிளாக் கலர் வர மாதிரி நம்ம வந்து இங்கே அட்ஜஸ்ட் பண்ணி போட்டிருக்கோங்க. இதுலேயுமே மிக்ஸ்டு மிக்ஸ்டு கலரில் தான் நான் வந்து டபுள் கலரில் தான் நான் வந்து ஒயர் கொடுத்துருக்கேன். இதுவும் நாலு, இது வந்து மூணு ஒயரு, மூணு ஒயருக்கு பத்து ஒயர் கொடுத்து உள்ளே உள் ஒயர் கொடுத்து போட்டிருக்கோம். இதுலேயும் கைப்பிடி போட்டாச்சு. இது எவ்வளோ அடின்னா ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு பதினாலு பதினாறு பதினேழு போட்டிருக்கோம். அது பத்தொம்போது ஏற்கனவே காமிச்சது. இது வந்து பதினேழு, ஒரு ரோல் கரெக்டாக இருக்குது, ரெண்டும் கலந்து ஒரு ரோல் ஆயிருக்கு. இது முக்கால் ரோல் கூட, இது ரொம்ப குட்டி கூட. இது பார்த்திங்கன்னா ஐமூணு பதினஞ்சு, ஏற்கனவே வந்து பதினேழு, இது வந்து பதினஞ்சு கொடுத்துருக்கோம். மூணு மூணாக பதினஞ்சு கொடுத்து ஃபுல்லாகவே பார்ட் பார்ட்டாக பிரித்து இருக்கிற மாதிரி இருக்கும் பாருங்கள் சுற்றியுமே. இது ஒரு டிசைன். இதுக்கு பியூர் பிளாக்கில் கொடுத்துருக்கேன். இந்த இந்த பக்கம் எவ்வளோ கொடுத்துருக்கோமோ அதே சைடு ஒயர் கொடுத்தா தான் ஈவனாக இருக்கும் கூட. இல்லைன்னா உயரம் கம்மியாக இருக்கும், அகலமாக இந்த சைடு நீளமாக இருக்கும், இந்த சைடு அகலமாக இருக்கும். இங்கே என்ன எவ்வளோ இங்கே போடுறோமோ அதே அளவுக்கு இந்த பக்கம் உயரம் வச்சு நம்ம வெட்டிக்கணுங்க. இதுலேயுமே குச்சி சொருகியாச்சு, இதுலேயுமே குமிழ் வச்சாச்சுங்க. இது மூணு ரோல் தான். இதில் வந்து ஒரு எட்டு எட்டு ஒம்பது ஒயர் வரைக்கும் இதில் கொடுத்துக்கலாம் உள் ஒயர். இது முக்கால் ரோலில் பின்னது.
இது எல் அந்த கூடையெல்லாம் பிளாக் கலர் கொடுத்துருக்கோங்களா, இதில் வந்து ஒயிட் கலரு மூணு சைடும் ஒயிட் கலரும், இதில் வந்து மிக்ஸ்டு க ரெண்டு டபுள் கலரில் இந்த மிக்ஸ்டு not போட்டு போட்டாச்சு. இது வந்து அடியிலேருந்தே அப்படி தான் இருக்கும். இதுக்கு பியூர் ஒயிட்டில் கொடுத்துருக்கேன். இதுவும் அதே மூணு ஒயர் தான். இதே அது மாதிரி ஆறு ஒயர் இல்லை அஞ்சு ஒயர் கொடுத்துக்கலாம். ஆறு ஆறு ஒயர் கொடுத்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இதில் அழுத்தமாக இருக்கும். இதுக்குமே குட்டி கூடைக்குமே நம்ம வந்து போட்டாச்சு, குமிழ் போட்டிருக்கோம். அடுத்தது இருக்கிறதுலையே பாருங்கள் குட்டி கூடை, பேபி பேஸ்கெட். இது இது வந்து ஒரு ஹாஃப் ரோலில் இது போட்டுடலாம். இது வந்து மொத்தம் வந்து ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்தில் போட்டதுங்க. இது வந்து பன்னெண்டு, நாலு நாளாக பிரித்து பன்னெண்டாக போட்டிருக்கோம். இது வந்து பத்து ஒயர் வச்சு போட்டது. கீழே வந்து அஞ்சு அகலம் வந்து அஞ்சு கொடுத்துருக்கோம் கீழே பூவுக்கு. இந்த பக்கம் பத்து. இது பாருங்க, ரொம்ப குட்டியோண்டு கூட. இது வந்து குழந்தைங்க விளையாடுறதுக்கு இதை வச்சுக்கலாங்க. அழகாக இருக்கு பாருங்கள். ஸோ இப்போது இதெல்லாம் நம்ம பார்த்தது எல்லாமே கருப்பு வெள்ளையில் கூட்டு குடும்ப கூடைகள். கூட்டு குடும்பம் அப்படின்னா இது வந்து தாத்தா, இதுதான் ஒரு ஃபேமிலிக்கு ஹெட்டு மாதிரி ஒரு. அடுத்தது பாட்டி, அடுத்தது அப்பா, இது வந்து அம்மா, இது வந்து மகனோ இல்லை மருமகனோ எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். இது மருமகள் இல்லைன்னா மகள், எப்படி வேணாலும் இதை வச்சுக்கலாம். அடுத்தது அவங்களுடைய குழந்தை, இது அவங்களுடைய துணைவி, துணைவியோ அல்லது துணைவனோ, துணைவின்னு வச்சுக்கோங்க. மகன் மருமகள் இல்லை மகள் ம மருமகன் மகள் எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். இது அவங்களுடைய குழந்தை.
இது பேரன் இல்லை பேத்தி, அழகாக இருக்குது. இது போடுறதுக்கே கிட்டத்தட்ட ஒரு த்ரீ மந்த்ஸ் ஆயிடுச்சுங்க. இது ஒரு குட்டி குழந்தைங்க. ஸோ இத்தனை கூடையுமே நம்ம வந்து இதை பார்த்து சைஸ் பண்ணி இவ்வளவும் மெனக்கெட்டு நம்ம போட்டிருக்கோங்க. ஸோ இத்தனை பேர் சேர்ந்த ஒரு ஒரே கலர் பிளாக் அண்ட் ஒயிட்டில் நம்ம வந்து ஒரு ஃபேமிலி ஃபேமிலி பேஸ்கெட்ஸ் கூட்டு குடும்ப கூடை போட்டிருக்கோம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம எஸ்எம் கிராஃப்ட் அண்ட் கார்டனிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மன் மற்ற மற்ற வீடியோவில் நம்ம இது மாதிரி புதுசு புதுசாக ஐடியாவோட க்ரியேட்டிவாக நம்ம வீடியோ பார்க்கலாங்க. பாருங்கள், இதுக்குமே இது மாதிரி ஒயர் கொடுத்து ஒரு இது மாதிரி நாலு ஒயருக்கு இது மாதிரி ஒரே ஒயர்லேயே இப்படியே வரிசையாக வரி வரியாக கொடுத்தா இன்னும் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இது நகர்ந்து போகாமல் இருக்கும். இது உள்ளே உள்ள ஒயருமே உருவிட்டு வராமல் இருக்குங்க. மீண்டும் ஒரு இனிய வீடியோவில் சந்திப்போம். Until then, see you. Tata. Bye.